அக்டோபர் பதினைந்து நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவனுடைய எதிர்பாராத வழிகள். இன்றைய வேத வாசிப்பு ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை. எப்படியெனில், தேவ ஞானத்துக்கேற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாகத் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள், கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள். நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடறலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார். ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பெலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். இந்தபடி தேவனுடைய பைத்தியம் என்னப்படுவது மனுஷருடைய ஞானத்திலும் அதிக ஞானமாயிருக்கிறது. தேவனுடைய பலவீனம் என்னப்படுவது மனுஷருடைய பலத்திலும் அதிக பலமாயிருக்கிறது. எப்படியெனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகரில்லை, வல்லவர்கள் அநேகரில்லை, பிரபுக்கள் அநேகரில்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படிச் செய்தார். குறிப்பு வசனம்: ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஏழு. போதகர் ஜோனத்தான் எட்வர்ட்ஸ் தன்னுடைய பிரசங்க காகிதத்தை தன் கண்களுக்கு அருகாமையில் கொண்டு வந்து அதை பார்த்து படித்தார். அதிலுள்ள ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவர் கவனமாய் படிக்கும் பொருட்டு அவ்வாறு செய்தார். ஆகிலும் ஜோனத்தான் எட்வர்ட்ஸின் பிரசங்கங்கள் எழுப்புதல் தீயை பரவச் செய்து ஆயிரக்கணக்கானோரை விசுவாசத்திற்குள் கொண்டு வந்தது. தேவன் அடிக்கடி எதிர்பாராத காரியங்களைக் கொண்டு அவருடைய நேர்த்தியான சித்தத்தை நிறைவேற்றுகிறார். மக்களை தேவனுடைய சிலுவை அன்பிற்கு நேராய் ஈர்க்கும் முயற்சியில் எழுத்துப் பணியை ஏறெடுத்த பவுல் அப்போஸ்தலர் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார் என்று எழுதுகிறார்.
தெய்வீக ஞானமானது தவிர்க்க முடியாத சக்தியுடன் வரும் என்று உலகம் எதிர்பார்த்தது. மாறாக நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை காப்பாற்ற இயேசு சாதாரணமாகவும் தாழ்மையின் ரூபத்திலும் வந்தார். அதனால் அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். நித்தியமான அனைத்து ஞானமும் உள்ள தேவன் ஒரு மனித குழந்தையாக இவ்வுலகத்தில் அவதரித்தார். அவருடைய வீட்டிற்குச் செல்லும் வழியை நமக்கு காண்பிப்பதற்காக அவர் வளர்ந்து துன்பப்பட்டு மரித்து உயிரோடு எழுந்தருளினார். நம்முடைய சொந்த பலத்தில் நம்மால் ஒருபோதும் சாதிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்வதற்கு அவர் தாழ்மையான வழிகளையும் மக்களையும் பயன்படுத்த விரும்புகிறார். நாம் ஆயத்தமாயிருந்தால் அவர் நம்மையும் பயன்படுத்தக்கூடும். தேவன் செய்த எந்த எதிர்பாராத காரியத்தை நீங்கள் சாட்சியிட்டிருக்கிறீர்கள்? அவருக்காக உங்களை எந்த விதத்தில் ஆயத்தமாய் அடையாளப்படுத்தப் போகிறீர்கள்? அன்பான தகப்பனே, உம்முடைய ஆச்சரியமான வழிகளுக்காய் நன்றி. உமக்கு பிரியமான காரியங்களை நான் செய்யும்படிக்கு உம்மை இன்று நெருக்கமாய் பின்பற்ற எனக்கு உதவி செய்யும். அமென்.